ఏయ్ ఏ పోపో నానా సార్ ఇపో నా జస్ట్ ఓవర్ మెసేజ్ వందర సార్ ఆదాబ్ లింక్ కో పది మెసేజ్ వరవా ఉన్నారు దే బ్రాంచ్ నిందన వస్తలే పడియాగో రైలుగో నాకు సార్ కార్ మెల్ల నంబర్ సోలుంగా పో ఇప్పి పనిడివిnga ఆ మామా పది పన్న రైలువల్ పన్నా సార్ కార్ మెల్ల 44591500 కి సార్ 622018 నంబర్ కి 519619 నంబర్ కి పారు సార్ ఓహో చె చె సరింగ మీరు ఏ బ్యాంక్ నుండి మేనేజర్ నిండింగే సార్

ஆமா மலவாரி திருப்பி ரயில்வே பதிவு பண்ணோம் சார் திருப்பி அட்டாச் நம்பர் சொல்லுங்க திருப்பி திருப்பி எத்தனை டைம் பண்ணுவாங்க சார் ஒரே ஒரு கார்டு மேல நம்பர் சொல்லுங்க சார் சார் இங்கிலீஷ்ல சொல்லுங்க இங்கிலீஷ் வராது சார் சிக்ஸ் டூ சார் ஆமா ஆறு சார் சார் ஆறு இல்ல சார் சார்

சார் ஏடிஎம் கார்டு மேல நம்பர் சொல்லுங்க பதினாறு நம்பருக்கே ரெலுவோல் நம்பர் சிக்ஸ்டீன் நம்பர் கேபர் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு சார் என்ன சார் பதினாறு நம்பர் கேக்குறீங்க சார் நீங்க ஆமா கார்டு மேல பதினாறு நம்பர் சொல்லுங்க ஏடிஎம் கடன் மேலே அறுபத்தி ரெண்டு சார் பதினாறு இல்ல சார் இன்னும் பதினாறு இல்ல

அறுபத்தி சார் இங்கிலீஷ்ல சொல்லுங்க சார் நம்மளுக்கு இங்கிலீஷ் வராது சார் அறுபத்தி ரெண்டு ஒன்னு ஒன்னு சொல்லுங்க சார் சார் மெதுவா மெதுவா சொல்லுங்க சொல்ல சொல்லுங்க ரெண்டு சார்

இதே நம்பர் இல்லையா சார் ஏடிஎம் கார்டு மேலே முன்னாடி கேக் பாருங்க சார் ஒரு நம்பர் சொன்னீங்க வந்து உங்க சொல்ல மட்டும் சார் நம்ம அறுபத்திருந்து நீங்க சொன்னா ஒன்னு சொல்ல சொல்லுது சார் நீங்க இல்ல சார் இனிமேல் அறுத்து சொல்றேன் ஒண்ணு ஒண்ணு சொல்லுமா சார் கார்டு மேலே பாத்தீங்கன்னா நம்ம சொல்லுங்க ஏன்னா நீ நம்ம சொல்லிட்டியா சார் உடனே உடனே இல்ல சார் நான் அறுபத்திலிருந்து சொன்னேன் சார் நீங்க ஒன்னு ஒன்னு சொல்ல சொன்னீங்க சார்

அறுபத்தி ரெண்டு உங்களுக்கு நான் சார் நீ ஒன்னு ஒன்னு சொல்லுங்க சார் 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 நீங்க தானே ஒன்னு ஒன்னு சொல்ல சொல்றீங்க சார் ஆறு ஆறு ரெண்டு சார் ஆறு சார் அறுபத்தி சார் அறுபத்தி ரெண்டு ஆமா சார் சார் அப்புறம் தொண்ணூத்தி எட்டு சார் தொண்ணூத்தி எட்டு ஆமா சார் சார் நீ நம்பர் சொல்றீங்க சார் இது

சார் நீங்க வந்து ஒன்னு ஒன்னு சொல்ல சொல்றீங்க சார் சார் 62 இல்ல சார் 62 சார் ஆமா சார் 62 சார் அப்புறம் சார் எட்டு ஆமா சார் சார் சொல்ற சார் இது சார் நீங்க சார் ஆறு ரெண்டு